மதுரை கோவையில் மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார். மதுரை கோவை மாநகரங்களில் போதிய எண்ணிக்கையில் மக்கள் தொகை இல்லாததால் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அனுமதியை மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் நிராகரித்துள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று எக்ஸ் தள பக்கத்தில் கோவை மதுரைக்கு மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம் என உறுதிபட தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கோவில் நகர் மதுரைக்கும் தென்னிந்திய மான்ஸ்டர் கோவைக்கும் நோ மெட்ரோ என நிராகரித்துள்ளது ஒன்றிய பாஜக அரசு. அனைவருக்கும் பொதுவானதாக செயல்படுவதுதான் அரசுக்கான லக்கணம். இதற்கு மாறாக பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிப்பதற்காக இப்படி பழிவாங்குவது கீழ்மையான போக்கு. பாஜக ஆளும் மாநிலங்களில் உள்ள சிறிய இரண்டாம் நிலை மாநகரங்களுக்கு கூட மெட்ரோ ரயிலுக்கான ஒப்புதல் வழங்கிவிட்டு எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை புறக்கணிப்பது அழகல்ல. கூட்டாட்சிக்கு கருத்தியலை இப்படி சிதைப்பதற்கு சுயமரியாதைக்க மன்னனாக தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. சென்னை மெட்ரோ பணிகளை தாமதப்படுத்தி முடக்க நடந்த முயற்சிகளை முறியடித்து முன்னேறுவோம். அதேபோல மதுரை கோவையிலும் வருங்கால வளர்ச்சிக்கு இன்றியமையாத தேவையான மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.